புதுச்சேரியின் கிராம பகுதியான karikalampakkam பகுதியில் தெருவிளக்கு எரியாததால் இரவு தீப்பந்தம் ஏற்றி பொதுமக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஏம்பலம் தொகுதி கரிக்கலாம்பாக்கம் சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோயில் வீதியில் கடந்த சில நாட்களாக தெரு மின்விளக்குகள் சரிவர எரியவில்லை. இதுகுறித்து மின்துறை அலுவலகத்திற்கு அப்பகுதி மக்கள் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் தங்களது ஊரில் சுமார் 500 வீடுகள் உள்ளன. இதில் சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோயில் வீதி அமைந்துள்ளது. கடந்த 2 மாதங்களாக தெரு மின்விளக்குகள் சரிவர எரியவில்லை. இதனால் இரவு நேரங்களில் பணிக்கு சென்று வீட்டிற்கு வரும்போது சாலையில் மேடு பள்ளம் தெரியாமல் விபத்துக்குள்ளாகிறது. மேலும் பெண்கள், குழந்தைகள், முதியோர் இரவு நேரங்களில் வெளியில் வர அச்சமான சூழ்நிலை நிலவுகிறது. பள்ளி மாணவ மாணவியர்கள் சரியான முறையில் படிக்க முடியவில்லை. ஒரே இருள் சூழ்ந்து காணப்படுவதால் திருட்டு மற்றும் குற்ற சம்பவங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே தெருவிளக்குகளை சரி செய்து தருமாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தெருவிளக்குகளை சரி செய்ய மின்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து தெருக்களில் மின்விளக்குகள் எரியாமல் இருண்டதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் தெருக்களில் தீப்பந்தம் ஏற்றி மின்துறை மற்றும் அரசுக்கு எதிரான கோஷமிட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து அவர்கள் கூறியது தொடர்பாக கிராமத்தில் 3 மாதமாக தெரு மின் விளக்குகள் எரியவில்லை. இதனால் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத படிக்கும் மாணவ மாணவியர்களின் கல்வி பாதிக்கப்படுவதோடு பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது. இது சம்பந்தமாக கரிக்கலாம்பாக்கம் மின்துறை ஜேஇடம் கூறியதற்கு உங்கள் பகுதி சுனாமி குடியிருப்பு, அங்கு அனைவருக்கும் இலவச மின்சாரம், எனவே நாங்கள் அங்கு வந்து மின்சாரம் கொடுப்பதால் எங்களுக்கு என்ன பயன் என கூறி தட்டி கழிக்கின்றனர் என்றனர்.